பெரியாரை தமிழினத்தின் எதிரி என்று சீமான் சொன்னா அவர் உதிரிலே உதிரி, கீழ்த்தரமான உதிரி. வேற மாதிரி நான் சொல்லிடுவேன். தந்தை பெரியார் அவர்கள் இந்த தமிழினத்தினுடைய ஆணிவேர். சீமான் இன்னைக்கு துணிச்சலா பேசிட்டு இருக்காரு. எச்சம் பெரியார்கிட்ட எச்சங்க சீமான். தந்தை பெரியார் அவர் உதிரின்னு சொல்றதுக்கு அவர் யாருங்க? கீழ்த்தரமான மனிதர் என்பதற்கு இது ஒன்னை தவிர அவருக்கு வேற என்ன உதாரணம் வேணும்? ஒரு மனிதன் எங்க யார் இருக்கட்டுங்க, வயதில் மூத்தவர், ஒரு மாண்பு பொருந்தியவர், தன் வாழ்நாளில் அரசியல் பதவிகள் எதுவுமே வேணான்னு ஒதுக்கி தள்ளியவர் தந்தை பெரியார். சமூக நீதி மட்டும் இல்ல, பெண் உரிமை, அனைத்து விஷயங்கள், இந்த சமூக சீர்கேடுகள் அனைத்தையும், மூட நம்பிக்கைகள், ஜாதியம், பெண்ணியம், இங்குள்ள ஏற்றத்தாழ்வுகள், சமூக மாறுபாடுகள், இத்தனை விஷயங்களை பேசியிருக்கார் ஒரு மனிதன். ஒரு அந்த தள்ளாத வயதிலும் இந்த தமிழகத்திற்காக குரல் கொடுத்திருக்கிறார். அவருடைய கையில் இருக்கக்கூடிய பிரம்பனுடைய நுனியில் இருக்கக்கூடிய தூசிக்கு சமமானவர் இந்த சீமான் என்பவர். என்னங்க அவருடைய அறிவும் ஆற்றலும் எங்க இருக்கு? நான் என்ற அகந்தையில் இவர் பேசுகிறார். நான் சொன்னாலும் அதை பரிசீலித்து ஏற்றுக்கொள்கிறேன் என்று பெருந்தன்மையோடு பேசியவர் பெரியார். யோசனை பண்ணி பாருங்க.